வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Mahendra Singh Dhoni அவர்களை பற்றி இன்னொரு பெரிய விஷயம் பயங்கரமாக வலம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே ஒரு விஷயம் வந்துகிட்டு இருந்துச்சு, அதை தாண்டி இன்னொரு விஷயம் இப்போ வலம் வர ஆரம்பிச்சிருக்கு. அதோட உண்மை தன்மையை பார்க்க போகிறோம். இது கூடவே IPL retention டே இதோட அப்டேட் சார்ந்து பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்திய ரசிகர்களோட, ஆஹா அது சரியா இருக்காது, தோனி ரசிகர்களோட நீண்ட நாள் ஒரு கோரிக்கை இருக்கு பார்த்தீங்களா? இந்திய தேசிய அணியோட ஒரு ஃபுல் டைம் மென்டரா தோனி அவர்களை நியமிக்கணும்னு சொல்லிட்டு இப்பேற்பட்ட ஒரு கோரிக்கை இங்க இருக்க பிசிசிஐக்கு கேட்டதோ இல்லையோ, எங்கேயோ இருக்க டெலிகிராஃப் நியூஸ் பேப்பர் இருக்குல்ல, அதுக்கு கேட்டிருக்கு போல இருக்கு. அவங்க தெளிவாக ஒரு டீட்டெயிலான அனலைஸோடு ஒரு ஆர்டிக்கலை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதில் இது போல் நாங்கள் அவங்கக்கிட்ட இவங்ககிட்ட விசாரித்தோம், சோர்ஸ் மூலமாக இவ்வளோ விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு, ஸோ இது நடந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பெரிய விஷயத்தை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் இருக்க தோனி ரசிகர்கள் மிகப்பெரிய அளவுக்கு முணுமுணுத்துட்டு இருக்க ஒரு செய்தி தான் இப்பேற்பட்ட செய்தி. என்னன்னா, அடுத்த வருஷம் ஐபிஎல் நடக்க போதில் 2023 ஐபிஎல், இது ஒருவேளை தோனியோட கடைசி ஐபிஎல் டோர்னமெண்ட்டாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. உங்கள் மைண்ட் வாய்ஸ் புரியுது. ஒரு ஒரு வாட்டி அந்த மனுஷன் கிளம்புறங்கிறப்ப இதானப்பா சொல்லுவாங்க. இவர் ஓடிஐ ஸ்குவாட்லையும் டெஸ்ட் ஸ்குவாட்லையும் T20 ஸ்குவாட்லையும் இருக்கிற போது பல பேர் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எப்போ தோனி ரிட்டையர் ஆக போறாரு, ரிட்டையர் ஆக போறாருன்னு ஒவ்வொரு மேட்ச் சார்ந்துமே கேள்விகள் வந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு ப்ரெஸ் மீட்ல தோனி அவர்கள் சர்க்காசம் பண்றதை யாருமே மறந்துருக்க மாட்டோம். ஒரு ரிப்போர்ட்டரை தூக்கி பக்கத்தில் உட்கார வச்சு அவர் வாயில பதில வர வச்சு அமுச்சு விட்டுருந்தப்பல அதெல்லாம் யாரும் மறந்துருக்க மாட்டோம். இப்போ ஏற்பட்ட விஷயங்கள்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ திரும்ப அந்த பேச்சு பெருசாக அடிபட்டிருக்கு. அடுத்த வருஷம் ஐபிஎல்லோடு தோனி அவர்கள் ஓய்வு அறிவிச்சுட்டு அதுக்கப்புறம் முழு நேர மென்டரா நம்ம இந்திய கிரிக்கெட் அணி இருக்குல்ல, அதுக்கு செயல்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டு இருக்கான். யார் வெளியிட்டிருக்கா? டெலிகிராஃப் நியூஸ் பேப்பர் இப்போ ஏற்பட்ட ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கு. நான் ஃபுல் டைம்னு மென்ஷன் பண்ணுறது முக்கியமான பிளேயர்ஸ் இருப்பாங்களே இந்திய அணியில், வழி நடத்துகிற தகுதி வாய்ந்த கேப்டன்ஷிப் அளவில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களா இருக்கட்டும், அண்ட் இவங்களை தாண்டி கீ பிளேயர்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்கும் ஆட்ட நுணுக்கங்களை சொல்லித்தர்ற முக்கியமான வேலை, வழிகாட்டுற வேலை தாங்க அந்த மென்டார். அப்பேற்பட்ட ஆலோசனையோட தளபதியா இவர் நியமிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா இப்போ வெளியே பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கு. அதில் இன்னொரு விஷயம் கவனிச்சுக்கோங்க, ஓடிஐ இந்த ஒன் டே இன்டர்நேஷனல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரியான கிரிக்கெட் போட்டிகளாக இருக்கட்டும், T20 international இந்த மாதிரியான கிரிக்கெட் போட்டிகளாக இருக்கட்டும், டெஸ்ட்டாகவும் இருக்கட்டும், இப்படி எல்லா விதமான கிரிக்கெட் போட்டிகள் சார்ந்தும் இவரை மென்டாரா அப்பாயின்ட் பண்ணுறதுக்கு பிசிசிஐ இப்போ பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கான். இப்பேற்பட்ட ஒரு பெரிய பெரிய தகவல்கள் தான் டெலிகிராஃப் நியூஸ் பேப்பரோட அந்த ஒரு ஆர்டிகல் மூலமாக நமக்கு தெளிவாக கிடைக்க வருது மக்களே. ஆக்சுவலாக அந்த டெலிகிராஃப்ல இந்த செய்தி வெளியே வந்ததுக்கு பிற்பாடு தான் தேசிய ஊடகங்களே இந்த செய்தியை கேரி பண்ண ஆரம்பிச்சிருக்கு. பார்க்கலாம் இப்பேற்பட்ட நல்ல விஷயம் ஒன்று நடக்குதா இல்லையான்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி கூட நம்ம யோசிச்சிருக்கலாம், எதுக்கு தோனியை திரும்பவும் கூட்டு வராங்க, ஃப்ரெஷ்னஸ் இல்லாமல் போயிடுமே, அப்புறம் ஒருத்தரை விட்டால் மென்டராக வேறு ஆளே இல்லையா அப்படின்னு நம்ம யோசிச்சிருக்கலாம். ஆனால் சமீபத்தில் இந்த T20 world கப்பில் செமிஃபைனல் போட்டியில் நம்ம வாங்கின அடி எத்தனை பேருக்கு மறந்துருக்கும்? அதுக்குள்ள சத்தியமாக எனக்கு இன்னும் 10 வருஷம் ஆனாலும் அந்த அடி மறக்கவே மறக்காது.
பட்லரு ஹேல்ஸ்னு ரெண்டே ரெண்டு பேர் களத்தில் நின்னாங்க, சாய்க்க முடியலையே. அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் விக்கெட் கூட எடுக்க முடியலையே இந்திய பவுலர்ஸால. அப்பேற்பட்ட அடியை நம்ம வாங்கியிருக்கோம்னா இந்த மனுஷனை மென்டரா உள்ள கூட்டு வரலாம், தப்பே கிடையாது. ஆனா என்ன ஒரு சின்ன வருத்தம் ஐபிஎல் ரசிகர்களுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தலை களத்துல இருக்கிறத ரசிகர்கள் பார்க்கறது ஐபிஎல்ல மட்டும்தான். அப்பேற்பட்ட கொடுப்புனதுக்கு அப்புறம் இல்லாம போயிடுமோன்ற ஒரு பெரிய ஏக்கம் தான் தோனி ரசிகர்களுக்கு ஏற்படும். ஆனா தோனி அவர்கள் இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணல, நான் இது போல மென்டரா உள்ள வரேன், இல்லைன்னா ஐபிஎல் கடைசி ஆட போற டோர்னமெண்ட் 2023 மட்டும் தான், இது போல எதுவுமே அவர் சொல்லலை. ஜஸ்ட் அந்த ஆர்டிக்கல் மட்டும் வெளியே வந்திருக்கு. பார்க்கலாம், நாரதர் கழகம் நன்மையில் முடியும், என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ ஐபிஎல்லை பற்றி பல அப்டேட்ஸை பார்க்கலாம் மக்களை. தொடர்ந்து ஐபிஎல்ல இருந்து ஒரு மிகப்பெரிய லெஜண்ட் ஓய்வு அறிவிச்சிருக்காருங்க. இப்போ சுட சுட வெளியே வந்திருக்க செய்தி தான் இது. Kieron Pollard Mumbai Indians அணியோட பிரதானமே இவர் தான், அடையாளமே இவர் தான். 2010வது வருஷம் இவர் மும்பை இந்தியன்ஸ் டீமில் விளையாடுறதுக்காக சைன் பண்ணியிருந்தாப்புல. அதுக்கப்புறம் தொடர்ந்து தன்னோட ஸ்டார் பெர்ஃபார்மன்ஸை எந்தெந்த போட்டிகளில் காட்டுறாரோ இல்லையோ சிஎஸ்கேக்கு அகேன்ஸ்டான மேட்ச்சில் தொடர்ந்து காமிச்சிருக்காரு. நம்ம கிட்ட வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருந்த மேட்சஸில் கூட அப்படியே ஒட்டுமொத்தமாக லைட் அணைச்சிட்டு போயிருப்பாப்புல. அப்பேற்பட்ட பர்ஃபார்மன்ஸை நம்ம டீமுக்கு நிறைய வாட்டி காமிச்சிருக்காரு. இது வரைக்கும் 189 போட்டிகளில் மும்பை இந்தியன்ஸ் டீமுக்காக இவர் களமிறங்கியிருக்காரு. இதில் 3412 ரன்ஸை குவிச்சிருக்காருங்க. ஸ்ட்ரைக் ரேட் 147. இத்தனை போட்டிகள் சார்ந்து இந்த அளவு ஸ்ட்ரைக் ரேட்டை மெயின்டைன் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம். விக்கெட்ஸ் மட்டுமே 69 எடுத்திருக்காப்புல. இப்பேற்பட்ட ஒரு லெஜண்டை தான் இனிமேல் மும்பை இந்தியன்ஸ் டீம்ல நம்மளால பார்க்க முடியாது. இவர் டீம்ல அங்கம் வகிக்க ஆரம்பிச்சதுலேருந்து மும்பை இந்தியன்ஸ் டீம் 5 முறை ஐபிஎல் வெற்றி கோப்பையை வென்றிருக்காங்க. அண்ட் 2 சாம்பியன்ஸ் லீக் டிராஃபிஸ் வேற இவர் அங்கம் வகிச்ச அதே டீமுக்காக. ஸோ இப்படி 7 முக்கியமான கப்பை இந்த டீம் அடிக்கிறதுக்கு பிரதான காரணமாக திகழ்ந்தவர் கைரன் Pollard. ஆக்சுவலாக இந்த ஒரு செய்தி பல பேருக்கு ஷாக்காக இருக்கலாம் பொல்லார்டோட ஃபேன்ஸுக்கு. ஆனால் இன்னொரு நல்ல செய்தி என்ன தெரியுமா உங்களுக்கு? அதே மும்பை இந்தியன்ஸ் டீம்ல புதிய பேட்டிங் கோச்சா இவர் தான் அப்பாயின்ட் பண்ணப்பட்டிருக்காரு. விட்டு போக மாட்டார் பார்த்தீங்கன்னா அந்த டீமை விட்டு. ஏன்னா இவரே ஒரு போஸ்ட் போட்டிருக்காருங்க இன்ஸ்டால, அதில் தெளிவாக சொல்லியிருந்தாப்புல இதெல்லாம் ரீசன் அதுன்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிருப்பாரு. இந்த எம்ஐ டீமுக்காக விளையாடணும்னா இதுக்கப்புறம் வேற எந்த டீமுக்கும் விளையாட தயாரா இல்லைன்னு சொல்லியிருக்காரு. என்ன மாதிரி விசுவாசம் பார்த்தீங்களா? ஓகே விடுங்க. இப்போ இந்த செய்தியை கேட்டு யாருக்கு கொண்டாட்டமோ இல்லையோ, நம்ம சிஎஸ்கே ஃபேன்ஸ் இருக்காங்களே செம்ம கொண்டாட்டம். ஆக்சுவலாக இந்த மீமி இப்போ அதை பற்றி தான் பேசுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு நண்பர்களே. நம்ம ஜிபி அண்ணா இருக்கார்ல, அவரோட வாய்ஸ் டோனை நீங்களே இமேஜின் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா இந்த மனுஷன் இருந்து தான் பல மேட்சஸை சிஎஸ்கே கிட்ட இருந்து அப்படியே அபகரிச்சிருப்பாரு. அப்பேற்பட்ட ஒரு எதிரி இல்லாமல் இருக்கிறது சிஎஸ்கே டீமுக்கு கொஞ்சம் பலமா இருக்கலான்ற மாதிரி தான் இப்போ பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அடுத்ததா இந்த ஐபிஎல் சார்ந்த ட்ரேட் இப்போ பயங்கர பெருசாக போய்கிட்டு இருக்கு. அதுலேயும் முக்கியமான சில வீரர்கள் நான் இந்த வாட்டி ஐபிஎல் விளையாட மாட்டேங்க அப்படின்னு அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில வீரர்கள் இந்த அணியிலிருந்து அந்த அணிக்கு எடுக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி வீரர்களை ஒரு அணியிலிருந்து இன்னொரு அணிக்கு மாத்திக்கிறாங்க பார்த்தீங்களா, இதை தான் ட்ரேட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ட்ரேட் இப்போ நம்ம எதிர்பார்க்காத திருப்பங்கள்ல போய்கிட்டு இருக்கு. அதாவது இந்த டெல்லி கேபிட்டல்ஸ் அணி வீரர் ஷர்துல் தாக்கூர் இருக்கார்ல, நம்ம சிஎஸ்கேவோட வித்து தான். இவர் டிசிக்கு போனப்பல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் இப்போ ஒரு டிசியில் கிடையாதுங்க, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இருக்குல்ல KKR, அங்கே போயிட்டாப்ல. ட்ரேடு முடிஞ்சிருச்சு. KKR ஒரு வழியாக டிசியை கன்வின்ஸ் பண்ணி ஷர்துலை உள்ளே எடுத்துட்டாங்க. ஸோ இந்த இடத்துல KKR ஒரு வீரரை ரிலீஸ் பண்ண பார்த்தீங்கன்னா டெல்லிக்காக, அப்படி அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்க வீரர் தான் அமன் கான். ஆக்சுவலாக அமன் கான் போன வருஷம் ஐபிஎல்ல தான் டெபியூ, 2022 IPL தான் டெபியூ ஆனாப்புல. அப்போ ஒரு எடுக்கப்பட்ட ஏலத்தொகை எவ்வளோ தெரியுமா? வெறும் 20 லட்சம் ரூபாய். ஆனால் ஒரு ஆல்ரவுண்டர். ஸோ இவரை டிசிக்கு கொடுத்து தான் டிசியில் இருக்க ஷர்துல் தாக்கூரை KKR இப்போ எடுத்திருக்காங்க. KKRக்கு ஷர்துல் மட்டும் புது வரவு கிடையாதுங்க, இன்னும் ரெண்டு முக்கியமான பிளேயர்ஸும் புது வரவாக அமைஞ்சிருக்காங்க. ஆனால் இந்த வாட்டி அவங்க டிசிலேருந்து எடுக்கல. இந்த குஜராத் டைட்டன்ஸ் இருக்கு பாருங்க, டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் IPLல களமிறங்கின மொதல் டோர்னமெண்ட்லேயே அந்த வெற்றி கோப்பையை தூக்குனாங்க பாருங்க. அப்பேற்பட்ட குஜராத் டைட்டன்ஸ் அணியிலிருந்து லாக்கி ஃபர்குசன் இவரையும் ரஹ்மானுல்லா குர்பாஸ் இவரையும் எடுத்திருக்காங்க KKR. எத்தனை பேரை வளைச்சு போட்டிருக்காங்க பாருங்க KKR. சாம் பில்லிங்ஸ் இங்கிலாந்து அணியோட மிக முக்கியமான ஒரு வீரர். இவர் இப்போ KKRக்காக விளையாடிட்டு இருக்காப்ல IPLல. கடந்த IPL எடிஷன்ல பார்த்தீங்கன்னா 8 போட்டிகளை களமிறங்கி 169 ரன்கள் குவிச்சாரு. ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 24.14. 2023 IPLல நான் ஆட போறதில்ல அப்படின்ட்டு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. கசிந்த தகவல்லாம் கிடையாதுங்க, அஃபிஷியலாக அவரே சொல்லிட்டாரு. இது போல லாங் ஃபார்மர் கிரிக்கெட் இருக்குல்ல, இதில் நான் அதிகமாக கவனம் செலுத்த போகிறேன். ஸோ அதனால் எனக்கு IPL விளையாடுறது கொஞ்சம் அப்டக்கலாக இருக்கும். ஸோ அதனால் 2023 IPL நான் விளையாட மாட்டேன் சொல்லிட்டாரு. KKRக்கு இது ஒரு லாஸ் தான். ஸோ இப்போ நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கங்க எதுக்காக KKR அந்த அளவுக்கு வீரர்களை ட்ரேட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, அடுத்ததாக பேட் கமின்ஸ். ஆக்சுவலாக KKRக்கு ஏற்பட்டிருக்க சமீபகால இழப்புகள்லேயே ஒரு பெரிய இழப்பு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீரர் இல்லாதன்னு தான் சொல்லணும். பேட் கமின்ஸ்லாம் உலகத்தோட தலை சிறந்த ஆல்ரவுண்டர்கள் பட்டியல் எடுத்தால் அதில் பிரதான இடத்துல இருக்கவர். அப்பேற்பட்டவர் 2023 IPLல KKRக்காக களமிறங்க போறதில்லைன்னு தெளிவாக சொல்லிட்டாரு. அந்த டீமுக்காக மட்டும் கிடையாது, IPLலே களமிறங்க மாட்டேன்னு 2023ன்னு தெளிவாக சொல்லியிருக்காப்ல. இதுக்கு அவர் என்ன காரணத்தை முன் வச்சிருக்காருன்னா, ஆக்சுவலாக டெஸ்ட், ஒரு நாள் கிரிக்கெட் போட்டிகள் அது இதுன்னு அடுத்து வர 12 மாதங்களுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கு அடுத்தடுத்த போட்டிகள் வந்துகிட்டே இருக்கு. அவ்வளோ பேக்கடாக இருக்கும் நாங்கள். அதில் குறிப்பாக சொல்லணும்னா ஆஷஸ் சீரீஸ். ஆக்சுவலாக இந்தியா பாகிஸ்தானுக்கு எப்படி ரைவல்ரியோ இந்த போட்டி களத்தில், அதே மாதிரி இங்கிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் ரைவல்ரி இந்த ஆஷஸ் சார்ந்து. அப்பேற்பட்ட ஆஷஸ் சீரீஸ் இருக்கு, வேர்ல்ட் கப் வேற இருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், அடுத்த வருஷம் 50 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் ODI world cup நடக்க போது தெரியும் நம்புறேன். இந்த ரெண்டு முக்கியமான டோர்னமெண்ட் சார்ந்தும் என்னோட திறமையை நான் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் அண்ட் ஓய்வும் தேவைப்படுது. ஸோ இதையெல்லாம் மனசில் வச்சு தான் இப்பேற்பட்ட ஒரு கடினமான முடிவை எடுத்திருக்கேன். 2023 IPLல நான் விளையாட போகிறதில்லன்னு சொல்லிட்டு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காப்ல. ஓகே, IPL ஆக்சுவலாக அந்த ரிட்டன்ஷன் டே அப்படின்னு அது ஃபுல்லாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் ஒவ்வொரு அணிகளும் தக்க வச்சிருக்க வீரர்கள் யார் யார், அவங்க விடுவிச்சிருக்க வீரர்கள் யார் யார் அப்படின்ற பட்டியலை முழுமையாக BCCI கிட்ட சமர்ப்பிக்கிறாங்க. அதனால தான் ரிட்டன்ஷன் டே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் எந்தெந்த அணி யார் யாரெல்லாம் தக்க வச்சிருக்கு இந்த பட்டியலை முழுமையாக பார்த்துட்டு வாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ்ல Ambati Rayudu, Deepak Chahar, Devon Conway, Dwaine Pretorius, Maheesh Theekshana, Matheesha Pathirana, Mitchell Santner, Moeen Ali, MS Dhoni, Mukesh Choudhary, Prashant Solanki, Ravindran Hangargekar, Ravindra Jadeja, Ruturaj Gaikwad, Shivam Dube, Simarjeet Singh, Subhanshu Senapati, Tushar Deshpande. Delhi கேபிட்டல்ஸை பொறுத்த வரைக்கும் Aman Khan, Anrich Nortje, Axar Patel, Chetan Sakariya, David Warner, Kamlesh Nagarkoti, Kuldeep Yadav, Lalit Yadav, Lungisani Ngidi, Mitchell Marsh, Mustafizur Rahman, Praveen Dubey, Prithvi Shaw, Ripal Patel, Rishabh Pant, Rovman Powell, Sarfaraz Khan, Syed Khaleel Ahmed, Vicky Ostwal, Yash Dhull. Gujarat Titans அணியில் Abhinav Sadarangani, Alzarri Joseph, Sai Sudharsan, Darshan Nalkande, David Miller, Hardik Pandya, Jayant Yadav, Matthew Wade, Mohammed Shami, Noor Ahmad, Pradeep Sangwan, Sai Kishore, ராகுல் Tewatia, Rashid Khan, Shubman Gill, Vijay Shankar, Wriddhiman Saha, Yash Dayal. Kolkata Knight ரைடர்ஸ்ல Andre Russell, Anukul Roy, Harshit Rana, Lockie Ferguson, Nitish Rana, Rahmanullah Gurbaz, Rinku Singh, Shardul Thakur, Shreyas Iyer, Sunil Narine, Tim Southee, Umesh Yadav, Varun Chakravarthy and Venkatesh Iyer. Mumbai இந்தியன்ஸ்ல Akash Madhwal, Arjun Tendulkar, Dewald Brevis, Hrithik Shokeen, Ishan Kishan, Jason Behrendorff, Jasprit Bumrah, Jofra Archer, Kumar Kartikeya Singh, Mohammad Arshad Khan, Tilak Varma, Ramandeep Singh, Rohit Sharma, Suryakumar Yadav, Tim David, Tristan Stubbs. Punjab கிங்ஸ்ல பொறுத்த வரைக்கும் Arshdeep Singh, Atharva Taide, Baltej Dhanda, Bhanuka Rajapaksa, Harpreet Brar, Jitesh Sharma, Jonny Bairstow, Kagiso Rabada, Liam Livingstone, Nathan Ellis, Prabhsimran Singh, ராகுல் Chahar, Raj Angad Bawa, Rishi Dhawan, Shahrukh Khan, Shikhar Dhawan. Rajasthan ராயல்ஸை பொறுத்த வரைக்கும் Devdutt Padikkal, Dhruv Jurel, Jos Buttler, KC Cariappa, Kuldeep Sen, Kuldeep Yadav, Navdeep Saini, Obed McCoy, Prasidh Krishna, R Ashwin, Riyan Parag, Sanju Samson, Shimron Hetmyer, Trent Boult, Yashasvi Jaiswal, Yuzvendra Chahal. Royal Challengers பெங்களூரை பொறுத்த வரைக்கும் Akash Deep, Anuj Rawat, David Willey, Dinesh Karthik, Faf du Plessis, Finn Allen, Glenn Maxwell, Harshal Patel, Josh Hazlewood, Karn Sharma, Mahipal Lomror, Mohammed Siraj, Rajat Patidar, Shahbaz Ahmed, Siddharth Kaul, Suyash Prabhudessai, Virat Kohli, Wanindu Hasaranga. Sunrisers ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் Abdul Samad, Abhishek Sharma, Aiden Markram, Bhuvneshwar Kumar, Fazalhaq Farooqi, Glenn Phillips, Kartik Tyagi, Marco Jansen, ராகுல் Tripathi, T Natarajan, Umran Malik and Washington Sundar.
Lucknow super ஜெயின்ட்ஸை பொறுத்த வரைக்கும் Avesh Khan, Ayush Badoni, Deepak Hooda, K Gautam, Karan Sharma, KL ராகுல், Krunal Pandya, Kyle Mayers, Manan Vohra, Marcus Stoinis, Mark Wood, Mayank Yadav, Mohsin Khan, Quinton de Kock and Ravi Bishnoi. And இப்போ நீங்க பார்க்க போறது எந்தெந்த அணி எந்தெந்த வீரர்களை விடுவிச்சிருக்காங்க இந்த மினி ஆக்ஷனுக்காக, அந்த பட்டியலும் பார்த்துருவாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் Adam Milne, Hari Nishaanth, Chris Jordan, Dwayne Bravo, Bhagat Varma, KM Asif, N Jagadeesan and Robin Uthappa. Delhi கேபிட்டல்ஸை பொறுத்த வரைக்கும் Ashwin Hebbar, KS Bharat, Mandeep Singh, Tim Seifert. Gujarat டைட்டன்ஸ்ல Dominic Drakes, Gurkeerat Singh, Jason Roy, Varun Aaron. Kolkata Knight ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் Aaron Finch, Abhijit Tomar, Ajinkya Rahane, Alex Hales, Ashok Sharma, Baba Indrajith, Chamika Karunaratne, Mohammad Nabi, Pat Cummins, Pratham Singh, Ramesh Kumar, Rasikh Dar, Sam Billings, Sheldon Jackson and Shivam Mavi. Lucknow super ஜெயின்ட்ஸ்ல Andrew Tye, Ankit Singh Rajput, Dushmantha Chameera, Evin Lewis, Jason Holder, Manish Pandey, Shahbaz Nadeem. Mumbai இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் Anmolpreet Singh, Aryan Juyal, Basil Thampi, Daniel Sams, Fabian Allen, Jaydev Unadkat, Kieron Pollard, Mayank Markande, Murugan Ashwin, ராகுல் புத்தி, Riley Meredith, Sanjay Yadav and Tymal Mills. Punjab கிங்ஸை பொறுத்த வரைக்கும் Ansh Patel, Benny Howell, Ishan Porel, Mayank Agarwal, Odean Smith, Prerak Mankad, Sandeep Sharma, Vaibhav Arora and Writtick Chatterjee. Rajasthan ராயல்ஸை பொறுத்த வரைக்கும் Anunay Singh, Corbin Bosch, Daryl Mitchell, James Neesham, Karun Nair, Nathan Coulter Nile, Rassie van der Dussen, Shubham Kharal and Tejas Baroka. Royal Challengers பெங்களூரை பொறுத்த வரைக்கும் Aneeshwar Gautam, Chama Milind, Luvnith Sisodia and Sherfane Rutherford. Sunrisers ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் Jagadeesha Suchith, Kane Williamson, Nicholas Pooran, Priyam Garg, R Samrat, Romario Shepherd, Saurabh Dubey, Sean Abbott, Shashank Singh, Shreyas Gopal, Sushant Mishra and Vishnu Vinod. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.